இரண்டு அணிகள்ல இருந்தும் ஒரு நபர் வந்து முன்னுரை கொடுப்பார்கள். கொடுத்து முடிச்சதும் அணிகள் வாதிடலாம். முன்னுரை கொடுக்கும் நபர்கள் மார்க்லயே நிக்கலாம். அங்கிருந்து அவங்க பேசலாம். மற்றவங்க உட்கார்ந்து பேசலாம்.
ஒரு பேர் தான் போக முடியும்.
ஒவ்வொரு தலைப்புக்கும் ஸ்டார்ட் பஸர், எண்ட் பஸர் அடிக்கப்படும். எண்ட் பஸர் அடிச்சதும் நடுவர்கள் தீர்ப்பை வழங்க வேண்டும். இந்த விவாதத்தை ஒரு முன்னுரை வழங்கி நீங்க தொடங்கி வைக்கலாம்.
Okay okay boss.
Okay Bigg Boss. தோழர்களே, அன்பு தோழர்களே, அருமை பெரியோர்களே, சுட்டி குழந்தைகளே, எல்லாருக்கும் வணக்கம் ஐயா. Kitchen cleaning, house cleaning, bathroom cleaning, இதுல வந்து யாரு பெஸ்ட்டு, ஆண்களா பெண்களா? அதுல முதல் டாபிக்கான Kitchen கிளீனிங்க்கு
Okay. கிச்சன்ல ஆண்கள் பெஸ்டா பெண்கள் பெஸ்டான்னு பேச வரத்துக்கு உங்க அணியில இருந்து ரெண்டு பேர் வந்து நின்னு உங்க உரையை தொடங்கலாம்.
யார் முதல்ல உரைய தொடங்க போறீங்க? ஆண்கள் டீம்ல யார் வர போறீங்க?
ஆண்கள் டீம்ல ஆண்கள் வரோம், பெண்கள் டீம்ல யார் வர்றது? அதான் யார் வரீங்க?
என்னையா ஏதோ ஒரு முடிவு எடுங்க ஐயா.
வயசாயிடுச்சு இல்லே, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க இல்லே.
உன்னை ஜட்ஜா உட்கார வச்சது நான் தான்.
பஸர் முடிஞ்சிட போது உங்க நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நல்ல போட்டி, அருமையான போட்டி.
அருமையா சபா சபா,
ஐயையோ,
அமைதி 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 அமைதி, அமைதியோ அமைதி.
அருமையான போட்டி. ஆண்கள் டீம்ல இருந்து சபரிநாதன், பெண்கள் டீம்ல இருந்து விஜய் பாரு. சரியான போட்டி.
யார் ஆரம்பிக்கிறாங்கன்றதையும் வந்து சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
நாங்களே சொல்றோம்.
ம்.
இருங்க இருங்க, அத ஜட்ஜு சொல்லட்டும்.
இல்ல இல்ல, நீங்க எதுவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வேண்டாம்.
ஈவினிங் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சக தோழிகளுக்கும் எங்களோட பெண்மணிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களை ஆரம்பிப்போம் மாலை வணக்கத்தை. அதாவது இதுல ஒரே ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, கிச்சன் மட்டும் இல்ல, அதுல பொறுப்புன்னு ஒரு விஷயம் ஆட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நோட் பண்ணீங்கன்னா தெரியும். அந்த பொறுப்புன்னு முதல்ல யார் நம்ம நடுவர் ஆகணும் அப்படிங்கிறதே ஒரு பொறுப்பு தான். அதே பாத்தீங்கன்னா முதல்ல ஃபர்ஸ்ட் நான் பண்ணோம், அதுக்கப்புறம் பெரியா சொன்னாரு, ஓ அது தப்பு போலன்னு உடனே திருத்திக்கிட்டு அப்படியே ஒரு மனசா எடுத்து பிக்ஸ் பண்ணோம். ஒரே ஆள் போனோமா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆனா பெண்கள், ஆனா என்னது கிச்சன் டீம்ல பொறுப்பு தான் வந்திருந்தது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
கிச்சன் டீம் மற்றும் பொறுப்பு தான் அதுல இருந்தது. பொறுப்பேற்பதை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கோம். பொறுப்பு ஏங்க என்னங்க?
ஒரு நிமிஷம். அவங்க டாபிக் டைவர்ட் பண்ணாங்கன்னா மைனஸ்
Okay okay judge.
அந்த பொறுப்பு இங்க பாத்தீங்கன்னா அந்த பொறுப்பு ஏற்கிறதுக்கே எவ்வளவு நேரம் இருக்கிறாங்க. அந்த பொறுப்பை ஏத்து பண்ணதுக்கு வந்து முதல்ல சொன்ன பாத்தீங்கன்னா ரெண்டாவது வாரம் நம்மளோட பிக் பாஸ் ஆரம்பிச்ச இரண்டாவது வாரம் பாத்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே, சபரிநாதன், கலையரசன் மற்றும் எஃப்ஜே 3 பேர் மட்டுமே அந்த கிச்சனை வழிநடத்துறோம். அந்த வாரம் கிச்சன்ல எந்த பிரச்சனையுமே வரல எல்லாருமே சொன்னதை நாங்க ரொம்ப திருப்பி இங்க நினைவுபடுத்த விரும்புறோம். அந்த வாரம் பாத்தீங்கன்னா இன்னொரு தலை சிறந்த விஷயம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கிச்சன் கிளீனிங் எங்கேயுமே இல்லை, இது வரைக்கும் இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு ஈயே வரலன்னு சொல்லி விஜய் சேதுபதி சார் சொன்னதையும் இங்க நாங்க இங்க பதிவு பண்றோம். அடுத்த பாயிண்ட் கொண்டு வரணும்னு பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா நடந்த சாம்பார் ஸ்குவாட்ல பாத்தீங்கன்னா பெண்கள் மட்டுமே இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது, நிறைய எதிர்பார்த்தோம். ஆனா ஆண்கள் இருந்த வரைக்கும் கிச்சன் க்ளோஸ் அப்படின்னு சொல்லி யாரையும் நாங்க பட்டினி போட்டதே கிடையாது. கிச்சன் க்ளோஸ் சொல்லி எங்களுக்கு அந்த இது பண்ணது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சில பட்சங்கள்ல அந்த கழுவி போற சாரி இந்த கோவக்காய் வந்து இந்த கழுவி போடாம இருக்கிறது, அப்புறம் சிங்கில் விழுந்த அதே அந்த உருளைக்கிழங்கு எடுத்து உள்ள போறதெல்லாம் ஆண்கள் வரைக்கும் பண்ணதே கிடையாது.
பேசுங்க பேசுங்க.
அந்த மாதிரி விஷயங்களை நாங்க இங்க பதிவு பண்றோம். கோவக்காய் பத்தி நாம ஏன் நடுவோட டைமை வீணடிக்கணுங்கிறேன்.
கரெக்ட்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா ஆண்கள் அந்த இடத்துல இருந்தப்ப கிச்சன்ல நிறைய பிரச்சனைகள் நாங்க தவிர்த்திருக்கோம். யாருமே வடச்சட்டியில போட்டு எல்லாருக்கும் ஊட்டி விட்டு இருந்தாலும் அழகா போய் இது வரைக்கும் பகிர்வுல அந்த இடத்துல சண்டை வந்தது இல்லைங்கிறத நான் இங்க பதிவு பண்றேன். இத்தனைக்கும் அங்க எங்களுக்கு 3 பொடி தான் இருந்தாலும் 30 வகையான கிரேவிகள் வச்சிருந்தாலும் எல்லாத்தையும் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். சுத்தம்னு பாத்தீங்கன்னா கை கழுவாம அன்னைக்கு நாங்க யாரும் சமைச்சதே கிடையாது. ஆண்கள்ல ருசியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இந்த பொன்முருவலம் யாரு நாங்க எங்களுக்கு கிடையாதுங்க அப்படின்னு கோவப்பட்டு இது வரைக்கும் இங்க இருந்ததெல்லாம் சொன்னது கிடையாது அப்படிங்கறத யோசிச்சு பதிவு பண்றோம்.
எல்லாருக்கும் நாலு நாலு தோசை.
ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருக்க இல்ல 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 சொல்லி
Help, no help, no help,
No help,
இல்ல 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 இந்த பக்கம் திரும்பி இல்ல.
no help,
அதாவது ஆண்கள் அணி இல்ல இருக்கப்ப பாத்தீங்கன்னா
no no help, no help,
no help.
கிச்சன்ல ஆண்கள் அணி இருக்கப்ப பாத்தீங்கன்னா 2 தோசை 3 தோசை வச்சு வஞ்சகம் பண்ணல, 4 தோசை 5 தோசைன்னு சொல்லி ஆளுக்கு வாரி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நாங்க பதிவு பண்றோம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா புது புது இனோவேஷனா வைக்கணும் அப்படின்னு பார்த்தாலும் எல்லாருக்கும் இனோவேட்டிவா ஏதாவது ஒரு டிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டாவது வாரத்துல இருந்து இருக்கிற குழம்பு கலந்து போட்டு எல்லாருக்கும் ஊத்தி கொடுத்துருக்கோம். அது ஒரு முக்கியமான பதிவு இங்க பதிவு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே கலந்து போட்டு கலவை சாப்பாடா போட்டிருக்கோம். முட்டை உடைச்சு ஆம்லேட் போட்டு ஒவ்வொரு தட்டுக்கா கொண்டு போய் கொடுத்துருக்கோம் அப்படிங்கறத இங்க நாங்க பதிவு பண்றோம்.
ஒரே ஒரே நிமிஷம், கொஞ்சம் ஷேர் பண்ணிக்காதீங்க. ஸ்டார்டிங்ல பண்ணீங்க, ஓகே, it's fine. இது வரை நிறுத்திக்கோங்க. ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஐயா சொல்லிட்டாருல்ல.
நன்றி ஐயா. உணவு ஐயா
என்னங்கய்யா? ஆ,
ஷேர் பண்ணாத ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ஆண்கள் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரம் ஒரு காப்பி ஊத்துறப்ப கூட பாத்தீங்கன்னா அளவு இல்ல, ஐயோ அளவு அதிகமா இருக்கு கம்மியா இருக்கு பரவாயில்ல, எல்லாருக்கும் 2 கரண்டி 3 கரண்டி எக்ஸ்ட்ரா ஊத்துன்னு கொடுத்த மனுஷன் ஐயா. ஐயா பாரபட்சம் பார்க்காம முட்டையில சண்டை வராது இருக்கிறதுக்கு இது வரைக்கும் சண்டையே வந்தது கிடையாது. ஆண்கள் அணியில இருந்திருப்ப கிச்சன்ல யோசிச்சு பாருங்க. அப்படி சொல்லுங்க. நீங்க ஐயா இங்க சொல்லி கொடுக்குறாங்க, நீங்க உங்க பேச்சு மீறி.
no no, இப்படி பண்ணாதீங்க ப்ளீஸ்.
no no no. அப்புறம் டீம் வாதத்துல வந்து பேசிக்கோங்க. அப்போ உங்களுக்கும் ஒரு நீங்களுமே இண்டிவிஜுவலா ஸ்கோர் பண்ணலாம்.
அதுதான் சொன்ன மைனஸ் போகும்
அவங்க சொல்லிட்டு தான் இருக்கு.
ஐயா நான் இந்த பக்கம்
அப்படி
அதான் இது
ஐயா நான் திரும்பிட்டேன்.
முடிச்சிடட்டும் அவர்களே.
அதான்
மைனஸ் ஆகும் நான் சொல்லிட்டேன். நீங்க மறுபடியும் பண்ணீங்கன்னா மைனஸ் ஆகும்.
அவர்கிட்ட பேசவே இல்லை, நீங்க தான் பேசுனாங்க அவங்க.
நான் அவங்க கிட்டயும் சொல்லிட்டேன். அவங்க பேசும்போது அட்லீஸ்ட் அவங்க பேசல, இவங்க உங்க டீம் பேசும்போதே நீங்க பேசுறீங்க, மைனஸ் ஆகும் நான் சொல்லிட்டேன்.
ஆண்கள் இங்க இருக்கா, சாரிங்க,
அப்புறம் வந்து சாரி, நீங்க அப்புறம் இண்டிவிஜுவலா ஸ்கோர் பண்ண முடியாது. நீங்க பேசும்போதோ இல்லைன்னா இங்க வந்து பேசும்போதோ கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
இங்க இருக்க ஆண்கள் சமைக்கிறப்ப எங்களுக்கும் சமைக்க தெரியாதான். ஆனா சமைக்க தெரியாத வச்சு ஒரு குறும்பட அளவு நாங்க சமைக்கலைங்க ஐயா, உண்மைதான். சமைக்க தெரியாத குறும்பட அளவு நாங்க சமைக்கல, எதையோ எங்களுக்கும் சமைக்க தெரியாதான். ஆனா எப்படி சமைச்சாலும் உங்களுக்கு வாய் ருசிக்கே போட்டிருக்கோம், உண்மைதான். எங்களுக்கு அதே 3 பொடி தான் இருந்தது, அந்த 30 வகை பொடி கூட கிடையாது. அது எல்லாத்தையும் கலந்துட்டு உங்க வாய்க்கு ருசியா அதை பண்ணியிருக்கோம். யாரு கேட்டாலும் இல்லைங்கிறத நாங்க வேணாம் இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு ஆண்கள் கூட இது வரைக்கும் நம்ம ஹவுஸ் மேட்ஸ்க்கு பிரச்சனை வரல அப்படிங்கறத இங்க நான் ஒரு தடவை நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். அதாவது என்னதான் பேசியிருந்தாலும் உண்மையில அன்னலட்சுமி அப்படின்னு எல்லாம் சொன்னதுக்கு தாண்டி இந்த எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அன்ன மகான்கள் அப்படின்னு எங்களுக்கு பட்டம் கொடுப்பாங்களோ அப்படின்னு வெளியே தோணிக்கிட்டு இருந்தாலும் இதை நாங்க பதிவிடணும்னு சொல்லிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட ஏதாவது ஒரு இடத்துல பகிர்வு பண்ணா கூட இல்லையா பரவாயில்ல போட்டுக்கோங்க ஏன் சாப்பாடு. ஐயா இன்னொன்னு சொல்றீங்கய்யா, எதிரில் இருக்காங்களே விஜே பாரு, அவங்களுக்கு நேற்று எங்க ஐயா கேரட் அல்வா பண்ணாருங்க, அது அவங்களுக்கு கிடைக்கல. அப்ப எங்க ஐயா சண்டை போட்டாரா, ஏன் பாரு வந்து வாங்கல அப்படின்னு கேட்கல. அவருக்கு இருக்க அல்வாவை எடுத்து போட்டுட்டு பிரஜினும் அவரும் பாதி பாதி பிரிச்சு வச்சு சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடந்திருக்கு, பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அந்த மாதிரி வேற எல்லாம் சொல்லிட்டு போனதுதான் ஒரே ஒரு தடவை அவர் பண்ணிட்டாரு. அதை சொல்லுவாங்கன்னு தெரியும். சாப்பாடு சமைக்கிறப்ப
No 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 no.
சாப்பாடு வந்து அவங்க கேட்டப்ப வேணா உங்களுக்கு இப்ப சாப்பாடு வேணுமா சாரி
ரொம்ப அழுகாதீங்க சார், ப்ளீஸ். மனசுல ஆகல.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
இல்ல, அவங்க டீம் வந்து ஒருத்தர் வந்து சாப்பாடு இல்லைன்னு சொன்னப்ப அவர் வந்து இப்ப வேணுமா உங்களுக்கு சாப்பாடு அப்படின்னு சாண்ட்ராக்கு இல்லைன்னு சொன்னதுனால அதை நினைச்சு நினைச்சு பேசி
அமைதி கனி, அமைதியா இருங்க ப்ளீஸ்.
டிஷ்யூ பேப்பர் வேணுமா?
அமைதியா கவனிச்ச.
சாண்ட்ரா நீங்களும் திவ்யாக்கும் இல்ல அவங்களுக்கு சொல்லி அவங்களும் திவ்யா வந்து சாப்பாடு கேட்கிறப்ப ஒரு தடவை அமித் சாப்பாடு அப்ப ஏதோ வேலையா இருந்து இல்லைன்னு சொல்லிட்டு 3 நாள் ரொம்ப அழுதாருங்க, என்னால அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இப்படி ஒரு விஷயத்தெல்லாம் தாண்டி இப்பயும் சொல்றோம், பகிர்வுல சரி வெளியெல்லாம் எங்கேயா இருந்தாலும் சரி பொறுப்புகளாகட்டும்.